இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதை மூலமா ஒரு திருக்குறளை படிக்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ரோமாபுரின்னு ஒரு நாடு. அங்க அடிமைகள் நிறைய பேரு இருக்காங்க. அதுல ஒரு அடிமை தன்னோட முதலாளி கிட்ட இருந்து தப்பி காட்டுக்குள்ள ஓடிட்டான். அவன் காட்டுல இருந்தப்போ ஒரு சிங்கம் நொண்டி நொண்டி நடந்துகிட்டே வந்தது. அந்த அடிமையோட பக்கத்துல வந்து காலை தூக்கி காட்டுச்சு. அடிமை கொஞ்சம் கூட பயப்படல. சிங்கத்தோட காலை பிடிச்சு பார்த்தான். சிங்கத்தோட கால்ல ஒரு முள் குத்திக்கிட்டு இருந்தது. அந்த முல்லை பிடுங்கி எரிஞ்சான். காலை தடவி கொடுத்தான். வலி நீங்கிய சிங்கம் காட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சது. கொஞ்ச காலத்துக்கு பிறகு காட்டுல இருந்த அந்த அடிமைய பிடிச்சிட்டாங்க. அக்கால வழக்கப்படி அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்கு உத்தரவிடப்பட்டது. ஒரு சிங்கத்தை பல நாட்கள் பட்டினி போட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டவன் மீது அந்த சிங்கத்தை ஏவி விட்டு அவனை கொல்வதுதான் அக்காலத்துல மரண தண்டனை நிறைவேற்றுற முறையா இருந்தது. அதே மாதிரி அந்த அடிமை மேல சிங்கத்தை ஏவனாங்க. சிங்கம் வேகமா அடிமையை நோக்கி பாஞ்சி வந்தது. அடிமை கிட்ட வந்ததும் கொஞ்சம் தயங்கி நின்னு நின்னு அடிமைய உத்து பார்த்தது. முன்னொரு காலத்துல தன் கால்ல குத்திய முள்ள எடுத்து விட்டவன் தான் அவன் என்பதை தெரிஞ்சுக்கிச்சு. சிங்கம் அப்படியே நாய் போல நின்னுடுச்சு. அடிமையும் அந்த சிங்கத்தை அடையாளம் கண்டுகொண்டு அதை தடவி கொடுத்தான். இந்த காட்சியை பார்த்த அரசனும் அங்க கூடியிருந்த மக்களும் ஆச்சரியப்பட்டாங்க. சிங்கம் ஏன் தன்னை சாகடிக்கல என்ற விவரத்தை அந்த அடிமை எல்லாருக்கும் சொன்னான். இத கேட்டு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்த அரசன் அந்த அடிமையை விடுதலை செஞ்சான். சிங்கத்தையும் காட்டுல கொண்டு போய் விட்டுடுங்கன்னு உத்தரவிட்டான். இந்த கதை மூலமா ஒருவர் செய்த உதவியை நாம எப்பொழுதும் மறக்க கூடாது என்ற கருத்தை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒரு திருக்குறளை பார்க்கலாம். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. இந்த குறளோட விளக்கம், என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமல் அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவி கடலை விட பெரியதாகும். என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமல் அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவி கடலை விட பெரியதாகும். இதுவே இந்த குறளோட விளக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.